சேலத்துல தன்னோட கள்ளக்காதலியோட அண்ணனை ஒரு நபர் கொலை செஞ்சுட்டு நாடகம் ஆடி இருக்கிறது அம்பலமாகி இருக்கு. சேலம் மாவட்டம் சின்னக்காவூரை சேர்ந்தவர் லாரி ஓட்டுநர் முத்து. இவரு மேட்டூர் அனல் மின் நிலையம் பக்கத்துல இருக்கிற காவிரி ஆற்றங்கரையில மர்மமான முறையில இறந்து சடலமா கிடந்திருக்காரு. இதை பார்த்தா அந்த பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அந்த தகவலின் அடிப்படையில கருமலை கூடல் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து முத்துவோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அப்போ முத்துவோட உடலுக்கு பக்கத்துல ஒரு விஷ பாட்டில் கிடந்திருக்கு. ஆனா பிரேத பரிசோதனையில முத்து விஷமருந்து இறக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து காவல்துறையினர் சந்தேக மரணம் அப்படிங்கிற பிரிவுல வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை தீவிரப்படுத்திட்டு வந்திருக்காங்க. அப்போ மேட்டூர் அனல் மின் நிலையம் பக்கத்துல இருக்கிற ஒரு டாஸ்மாக் கடையில சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்ணியிருக்காங்க. அந்த கேமரால முத்துவும் இன்னொரு நபரும் மது வாங்கிட்டு போறது தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து நடத்திய விசாரணையில முத்துவோட இருந்த நபர் ஓமலூர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து காவல்துறையினர் கிருஷ்ணமூர்த்தியை கைது செஞ்சு அவங்க கிட்ட தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்போதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது முத்துவோட தங்கைக்கும் கிருஷ்ணமூர்த்திக்கும் இடையே திருமணத்தை மீறிய ஒரு உறவு இருந்து வந்திருக்கு. இந்த நிலையில கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி முத்துவோட தங்கை இறந்து போயிருக்காங்க. இதனால சோகத்துல இருந்த முத்துவும் கிருஷ்ணமூர்த்தியும் காவிரி ஆற்றங்கரைக்கு போய் சேர்ந்து உட்கார்ந்து மது அருந்திருக்காங்க. அப்போ முத்து என்னோட தங்கச்சி இறந்ததுக்கு நீதான் காரணம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணமூர்த்தி கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. இந்த வாக்குவாதத்துல ஆத்திரமடைஞ்ச கிருஷ்ணமூர்த்தி அங்க பக்கத்துல இருந்த ஒரு கல்லை எடுத்து முத்துவோட மூக்குல பலமா தாக்கியிருக்காரு. இதுல முத்து மயக்கமடைஞ்சு அந்த இடத்துல விழுந்திருக்காரு. இதையடுத்து கிருஷ்ணமூர்த்தி முத்துவை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு அந்த கொலையை மறைக்கிறதுக்காக ஒரு விஷ பாட்டில் வாங்கி அதை முத்து மேல தெளிச்சுட்டு பக்கத்துல போட்டுட்டும் போயிருக்காரு. விசாரணையில இது எல்லாம் தெரிய வந்ததை அடுத்து கருமலைக்கூடல் காவல்துறையினர் கிருஷ்ணமூர்த்தியை கைது செஞ்சு அவங்கள சேலம் மத்திய சிறையில அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.